பெரிய பெரிய ஆட்கள் தங்கள் இறந்ததுக்கு அப்புறமா அவங்க அடக்கம் பண்ணப்பட்ட அவங்களுடைய கல்லறையில் சில வாசகங்களை எழுதுவாங்க. தமிழில் கூட சில பாட்டு சிவாஜி கணேசன் அவர்கள் பாடின பாட்டெலாம் இருக்குது, எழுதுங்கள் என் கல்லறையில் அவள் இரக்கம் இல்லாதவள் என்று அப்படின்னு. Stephen Hawking இறந்து அவர் அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறை மேலே இருக்க அந்த ஒரு கல்லோடைய வாசகம் தான் இது. Here lies what was mortal of Stephen Hawking. Stephen ஹாக்கிங்குடைய பூத உடல் இங்கே வைக்கப்பட்டுள்ளது. அது கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவேஷன் எழுதியிருக்காங்க, ஒரு சமன்பாடு, ஒரு ஃபார்முலா, ஒரு சூத்திரம் சொல்லலாம். T is equal to H C cube divided by eight pi G capital M capital K. என்னது கேபிட்டல் டி அப்படின்னா Black Hole temperature. நான் முந்தின வீடியோவில் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் ஐன்ஸ்டைன் கண்டுபிடிக்கப்பட்ட போது Black Hole பற்றி கண்டுபிடிச்ச போது அதுக்குள்ளே ஒளி போச்சுன்னா கூட வெளியில் வராது, அதுலேருந்து எதுவுமே வராது. அப்போ கிட்டத்தட்ட Black Hole வந்து கம்ப்ளீட்டாக கருப்பாக இருக்கும், எதையுமே நம்ம வெளியில் நம்ம பார்க்கவே முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா Stephen Hawking அவருடைய ஆராய்ச்சியில் என்ன கண்டுபிடிச்சாருன்னா Black Hole வந்து முழுமையாக கருப்பாக இருக்காது, அதிலிருந்து ஒரு வகையான ஒரு ரேடியேஷன் வெளியில் வரும். அதுதான் பின்னாளில் வந்து ஹாக்கிங் ரேடியேஷன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஹாக் Black Hole வந்து முழுமையாக கருப்பு கிடையாது, அதுலேருந்து ஒரு வகையான வீச்சு, கதிர்வீச்சுகள் வெளியில் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எப்போ ஒரு பொருள்லேருந்து ஒரு கதிர்வீச்சோ இல்லாட்டினா ஏதோ ஒரு எனர்ஜி, ஒரு ஆற்றல் வெளியில் வரும்னா அந்த பொருளுக்கு ஒரு வகையான வெப்பம் இருக்கணும், அதுக்கு டெம்பரேச்சர் இருக்கணும். நம்மளுடைய உடம்பே பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்பை வந்து இன்ஃப்ராரெட் ரேடியேஷன் ஒரு இந்த ஐஆரை வந்து நம்மளுக்கு எமிட் பண்ணுது. அதே மாதிரி நீங்கள் இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து சூடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பாத்திரம் வந்து ஒரு ரெட் கலரில் நல்ல சூடாச்சுன்னா ரெட் கலரில் வரும். அப்போ அதோடைய வெப்பத்தை பொறுத்து அதோடைய ரேடியேஷன் வருது. அதே மாதிரி Black Hole ரேடியேஷனுடைய ஃபார்முலா தான் அவர் ரிலேட் பண்ணியிருக்காரு, கேபிட்டல் டி ஹெச்சி கியூப். இந்த ஃபார்முலாவோட பியூட்டி என்ன அப்படின்னா அந்த கீழே இருக்க கேபிட்டல் எம் வந்து Black Hole mass. அப்போ ஒரு Black Hole நிறை, அதாவது அதோடைய திணிவு அதிகமாக இருந்துச்சுன்னா அதோடைய வெப்பம் கம்மியாக இருக்கும். அதே இது அதனுடைய நிறை கம்மியாக இருந்தது அப்படின்னா அதனுடைய வெப்பம் மிக மிக அதிகமாக இருக்கும். அப்போ சின்ன Black Hole, ஒரு நிறை கம்மியாக இருக்க Black Hole அதிகமான வெப்பம் இருக்கும். இதில் இன்னொன்று பியூட்டி என்னென்னா ஹெச் பார்த்தீங்கன்னா பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் பெரும்பாலும் குவாண்டம் மெக்கானிக்ஸில் பயன்படுத்துறது. அப்போ ஹெச்ன்றது குவாண்டம் மெக்கானிக்ஸில் பயன்படுத்துறது. கேபிட்டல் எம் கேபிட்டல் ஜிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பொருட்கள், அது வந்து Black Hole mass பெரிய பொருட்கள். கிட்டத்தட்ட இந்த ஃபார்முலாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குவாண்டம் மெக்கானிக்ஸையும் ஒரு கிராவிட்டியும் அவர் இணைச்சிருக்காரு Black ஹோலையும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஈக்குவேஷன். அவர் இறந்தாலும் கூட அவர் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஃபார்முலாவை அவருடைய கல்லறையில் பதிச்சிருக்காங்க. நன்றி.